இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்திரண்டு. சித்தர்கள் ஆட்சி முன்னூற்று தொன்னூற்றிரண்டு. மதுரை வாக்கு. மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. பகுதி எட்டு. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே நல்வழிகள் பிறக்கும் அப்பா. இப்போது குருநாதர் ஒரு அடியவரை நோக்கி, அப்பனே அறிவுகள் தெளிவுகள் இன்னும் நன்மைகளாகவே முடியும் அப்பா. அப்பனே வழி நடத்துவேன். ஒவ்வொன்றாகக் கொடுக்கின்றேன். அப்பனே ஓர் நிலைமைக்கு எடுத்து வந்துவிட்டேன். அப்பனே உந்தனுக்கு என்ன தேவையப்பா? அடியவர் ஏழு, ஒன்றும் தேவையில்லை என்பது போல தலையசைத்தார். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே பின் அது போலவே அனைவருக்கும் கேட்டுச் சொல் அப்பனே. அடியவர் ஏழு, மற்ற அடியவர்களை, உங்களுக்கு என்ன வேண்டும்? எதுக்காக அகத்தியரை நாடி வந்துள்ளீர்கள்? அடியவர் ஒன்பது, மனசு சஞ்சலமாகவே இருக்கு. மன நிம்மதியே இல்லை. எதற்கெடுத்தாலும் ஒரு பயம் இருக்கு. இறைவன்கிட்டயே நம்பிக்கை இன்னும் இல்லை. எப்படி நம்பிக்கை ஏற்படுத்துவது என்று தெரியவில்லை. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே இதுவரை யான் என்ன சொல்லிக் கொண்டிருந்தேன் அப்பனே? இவள்தான் தூங்கிக் கொண்டிருந்தாளா என்று முதலில் கேளு. பின்பு உரை அனைத்தும். அடியவர் ஒன்பது, எல்லாமே இறைவன்தான் செய்கின்றார் என்று சொல்றாங்க, அப்ப நம்ம என்ன? அடியவர் ஏழு, முதலில் குருநாதர் என்ன சொன்னாங்க? ஏன் நாம் நம்மை உணரவில்லை? அறிவை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் குருநாதர். அந்த அறிவை வைத்து நம்மை நாம் ஏன் உணரவில்லை? அந்த அறிவை வைத்து நம்மை நாம் ஏன் உணரவில்லை? அறிவின் துணை கொண்டுதான் இறைவனை அடையணும். அப்படி இருக்கையில் அந்த அறிவை நாம் உணரவில்லை. அந்த அறிவை உணராமல் நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். சரிங்களா? அந்த அறிவுதான் யோசிக்கின்றது. இப்போது நீங்கள் சொன்னீர்கள் ஒரு வார்த்தை இல்லையா? எனக்கு அந்த இறை நம்பிக்கை வரவில்லை என்று. அந்த நம்பிக்கை என்பது என்ன? அது ஒருவித அறிவுதான். அதை எப்படி இறைவனிடம் செலுத்த வேண்டும் என்பதை இங்கே இவ்வளவு தூரம் குருநாதர் எடுத்துச் சொல்கின்றார் பாருங்கள்.
அப்படின்றப்போ இறைவன் நம்மள சுற்றி இயங்கிக் கொண்டிருக்கின்றான். ஒரு வாரத்தைச் சொன்னார் குருநாதர். இறைவன் நம்முடன் இருக்கின்றார். நம்மிடையே இயங்கிக் கொண்டு நடமாடிக்கொண்டு உள்ளார். ஆனால் நம்ம அதை நம்ம மறுக்கின்றோம். நம்ம என்றால் நம் அறிவு இறைவனை மறுக்கின்றது. அந்த நம்ப மறுக்கின்ற அறிவை நம்ம இன்னும் இறை பக்கம் செலுத்தி அதை உறுதிப்படுத்தணும். இறைவன் இருக்கின்றார், நம்முடன் வாழ்கின்றார். இல்லை என்றால் நமக்கு இப்படி குருநாதர் மூலம் வாக்கு கிடைக்குமா? குருநாதர்தான் இருந்த இடத்திலிருந்து பட் பட்டென்று அனைத்தும் சொல்கின்றார். ஒவ்வொருவரின் முக்காலத்தையும் சொல்கின்றார். இதெல்லாம் யாரால் சொல்ல முடியும்? முக்காலம் உணர்ந்த ஞானிகள் அவர்கள். நமக்கு இதெல்லாம் தெரியுமா? அவங்களால எப்படி எல்லாம் எடுத்து சொல்ல முடியுது? அகத்தியர் ஒரு இறைவர். இறைவன் இருக்கின்றார் என்பது நமக்கு கூப்பிட்டு உணர்த்துகின்றார். நீ உணர்ந்து கொள் என்று மனப்பாடம் செய்யுங்கள். நீங்கள் தினமும் இறைவன் இருக்கின்றார், நம்மை சுற்றி இயங்கிக் கொண்டு உள்ளார் என்று நாம் இறைவனை வணங்க வேண்டும். பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று மீண்டும் மீண்டும் நீங்கள் உங்கள் மனதில் உரு ஏற்ற ஏற்ற அறிவு என்பது மாறும். அறிவு என்பது கட்டுக்கடங்காத ஒரு காளை. அதை அடக்குவது என்பது எளிதல்ல. அதற்கு குருவருளும் திருவருளும் நிச்சயமாக வேண்டும். அதனால் அவர்களை பிரார்த்தனை வேண்டி செய்யச் செய்ய அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக பண்படும். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனை இன்னும் கேள். இவள்தான் அறிவாளி என்று கேட்டிருப்பாள், நினைத்துக் கொண்டு இருக்கின்றாள். அடியவர் ஒன்பது, அறிவாளி என்று நினைக்கவில்லை ஐயா. இறைவனே எல்லாம் செய்கின்றான், எல்லாம் பார்த்துக் கொள்கின்றான். இறைவனால் மட்டும் எல்லாம் செய்ய முடியும் என்றால், இவ் அடியவர் பேசி முடிப்பதற்குள் குருநாதர் குறுக்கிட்டு, நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே இறைவனுக்கே மரியாதை கொடுப்பதில்லை, இவள் இறைவனை எப்படி வணங்குவாள் கூறு? அடியவர்கள் ஒருமித்த குரலில், இறைவன் செய்கின்றார், இறைவன் பார்த்துக் கொள்வார். இப்படிச் சொல்ல வேண்டும் மரியாதையாக இறைவனை. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்படியிருந்தால் தாய் தந்தையருக்கு மதிப்பு கொடுப்பாளா? நீயே கேளப்பா. இறைவனுக்கே மதிப்பு தராத போது தாய் தந்தையரை எப்படி மதிக்க முடியும்? அடியவர் ஏழு, தாய் தந்தைதான் இறைவன். அதாவது ஒரு சூட்சுமம் ஒன்று உண்டு. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே ஒன்றும் சொல்லத் தேவை இல்லை.
முதலில் தாய் தந்தையருக்கு மதிப்பு கொடுக்கின்றாளா என்று கேள். அடியவர் ஏழு, தாய் தந்தைக்கு மதிப்பு கொடுக்கின்றீர்களா? அடியவர் ஒன்பது, இனி உண்மையாக இருக்கின்றேன். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே இதை முதலில் சொல்லிவிட்டேன். சுவடி ஓதும் மைந்தன், தாய் தந்தையை மதிக்காதவர்கள் இறைவனை பார்க்கவும் முடியாது, இறைவனை உணர்ந்து கொள்ளவும் முடியாது. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே எப்படி இப்படி கேள்விகள் கேட்கலாம் என்று நீ கூறப்பா? அடியவர் ஏழு, குருநாதர் சொல்வது உங்களுக்கு புரிகின்றதா? நீங்க உங்கள் முதல் கேள்வியை எப்படி ஆரம்பித்தீர்கள்? இறைவனை உங்களால் நம்ப முடியவில்லை என்று ஆரம்பித்தீர்கள். இறைவனை நம்புவதற்கு முதலில் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நம் தாய் தந்தையரை மதிக்க வேண்டும்.